சின்னத்திரை உலகில் மிமிக்கிரி காமெடி கலைஞராக அறிமுகமாகி இப்போது பெரிய நட்சத்திரமாக இருப்பவர்தான் ரோபோ சங்கர். இவரது மகள் இந்திரஜா சங்கரும் சினிமா நடிகை தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திரஜாவிற்கும் அவரது தாய்மாமாவான கார்த்தி என்பவருக்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடந்தது என்பதும், இதை அடுத்து சில மாதங்களுக்கு முன்பு இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்திரஜாவும் அவரது கணவரும் தனக்கென்று தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தனது குழந்தையை வைத்தே சில கண்டென்ட்களை ஆரம்பித்து அதில் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அப்படி அவர்கள் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோவில் பேசிய விஷயம்தான் தற்போது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்னதாக பிறந்து 6 மாதங்களே ஆன குழந்தைக்கு பயிற்சி அளிக்கும் ஹீகுரு பயிற்சி பள்ளிக்கு ப்ரொமோட் செய்து இந்திரஜாவும் அவரது கணவரும் குழந்தையை வைத்தே வீடியோ போட்டனர். இது கடும் கண்டனத்திற்கு உள்ளானதும் இதை அடுத்து இதற்கு விளக்கம் கொடுத்து இருவரும் வீடியோவை வெளியிட்டு வந்தனர். இந்திரஜாவும் அவரது கணவருமான கார்த்தியும் பகிர்ந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு தற்போது சிந்தனை திறன் குறைந்து விட்டதாகவும் 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சிந்தனை திறன் இப்போது குழந்தைகளுக்கு இல்லை என ஆய்வுகள் தெரிவிப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். மத்திய அரசு மூளை செயல்படுதல் பயிற்சி முறைக்காக தனியாக பட்ஜெட் ஒதுக்கியிருப்பதாக கூறியிருக்கும் அவர்கள் குழந்தைகள் பிறந்தவுடன் அங்கன்வாடியில் சேர்க்கும் திட்டத்தை அரசு வகுத்துள்ளதாகவும் கூறியிருந்தனர். தமிழக அரசின் ஃபேக்ட் செக் குழு இந்திரஜாவுக்கும் அவரது கணவரும் பேசிய சர்ச்சைக்குரிய இந்த விஷயத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. அவர்கள் வீடியோவில் குறிப்பிட்ட திட்டத்தில் எந்த இடத்திலும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும் வகையில் இது இருக்கிறது என்று குறிப்பிடவில்லை. கையில் போன், கேமரா, மைக் இருக்கிறது என்பதற்காக இப்படி பொய்யான தகவலை ஒருவர் கூறுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு சிலர் தெரிவித்து வருகின்றனர். இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்த போதிலும் அது எதற்குமே பதிலளிக்காமல் ரோபோ சங்கரின் மகளும் கணவரும் ஜாலியாக ரீல் செய்து வருவது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது.